கேமராவை பார்த்தவுடன் அசிங்கப்பட்ட செந்தில் பாலாஜி, ஐயோ என்னது இது, கேமராவை கொண்டு வரீங்க, வெளியே போங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. ஏன் கேமராவை பார்த்தோன்னே பயம், அப்படியே ஊழல் செய்யும் போது மட்டும் மூஞ்சி அப்படி இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கிழி கிழின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே கேமராவை பார்த்தவுடன் நீதிபதிகள் வரார் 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 அப்படின்னு சொல்லி வராங்க, தீர்ப்பை வந்து தள்ளுபடி பண்றாங்க, கேஸை தள்ளுபடி பண்றாங்க, உள்ள போப்பா ஜெயிலுக்கு போயிட்டோம் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாங்க. என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க எங்க அண்ணனை வச்சு? எங்க அண்ணனை பார்த்தா உங்களுக்கு என்ன காமெடி பீஸ் மாதிரி தெரியுதா? இறங்கி வந்தாருன்னு வச்சுக்கோங்க, சும்மா அடித்து ஆட்டத்தை காண்டு விடுவார். சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன்னுக்கு சொன்னேன். செந்தில் பாலாஜி மட்டும் அல்ல நண்பர்களே, வேறு யாரு வந்தாலுமே செந்தில் பாலாஜியை காப்பாற்ற முடியாது. அது செந்தில் பாலாஜிக்கே தெரியும். ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கு, பிஜேபி சர்க்காரோடு நான் ஒரு வேளை கூட்டணியை வைத்தேன் என்றால் நிச்சயம் நடக்கக்கூடும். பிஜேபியோடு கூட்டணியை வையுங்கள், நிச்சயமாக சாதகமான முடிவுகள் அப்படின்றது வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய விதமான மாற்றங்கள் இருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கவும் படுகிறதாம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து அதையுமே நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். கேமராவை பார்த்தவுடன் அசிங்கப்படுகிறாரா, அசிங்கப்படக்கூடிய அளவிற்குத்தான் செந்தில் பாலாஜி நிலைமைகள் இருக்கிறதா அப்படின்னா மேபி இருக்கலாம், இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஏன்னா தப்பு செஞ்சவன் பயந்து தான் ஆகணும், வேற வழி அப்படின்றது வந்து கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையிலே கேமராவை பார்த்தவுடன் முகத்தை திருப்பிக் கொள்வது, கேமராவை பார்த்தவுடன் ஆக்ஷன் செய்வது, எதுவுமே வந்து இல்லாததை போல தன்னை ஒரு அப்பாவியாக வந்து கருதி கொள்வது, இதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகுது. ஓகேங்களா? ஒரே முடிவா இருக்கும். ஓகேங்களா? எப்படி பார்த்தாலுமே பார்த்து கொள்ளலாம் போடா அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டிலேயே இருக்க வேண்டும். அதுதான். ஆனா பாலாஜி அவர்கள் அப்படி இருப்பாரா அப்படின்றது தெரியல. ஸோ செந்தில் பாலாஜியின் அரசியல் சகாப்தமே முடிந்தது, அரசியல் யுகமே வந்து பார்த்தீங்கன்னா முடிந்தது அப்படியெல்லாம் கூட சில பேர் வந்து சொல்றாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே கூட நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. அது வரைக்கும் செந்தில் பாலாஜியுடைய வழக்குல ஒரு கிடுக்கு பிடி அப்படின்றது வந்து கிடையாது, வராது. அவ்வளோ சூப்பரா சொல்லணும்னா ஓகேங்களா? கேமராவை பார்த்தா பயப்படுறாரு அப்படின்னா பயந்து தான் ஆகணும். ஓகேங்களா? வேற வழி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது அல்லவா? ஸோ செந்தில் பாலாஜியுடைய மனைவி மட்டும்தான் நான் சொல்றாங்க, நீங்க ஏங்க நம்ம பிஜேபியில போய் சேர்ந்துடலாமே வாங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். அதுக்கு வந்து பெருசா ரெஸ்பான்ஸ் பண்ணாம வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அவர்கள் வந்து இருக்கிறாராம். ஸோ அது ஒன்று தான் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்னதான் வந்து நடக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்றத நம்ம கட்டாயமா வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். கேமராவை பார்த்தவுடன் அசிங்கப்பட்டது செந்தில் பாலாஜி தான், செந்தில் பாலாஜியாகத்தான் இருக்கும், வேற யாராக இருப்பார்கள்? கொஞ்சமாவது கூச்சம் இல்லாமல் பேசக்கூடாது என்பதை போல.